ஷமி சொன்ன விஷயத்த அப்படியே B C C I பண்ணி காமிச்சிட்டாங்களேப்பா. ஆமாங்க, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பவுலர்ஸ் அவங்களோட பாலில் வந்து எச்சி தடவுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் கொரோனாக்கு அப்புறம் பவுலர்ஸ் வந்து பாலில் எச்சி தடவக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய பேனை வந்து போட்டுட்டாங்க. இப்போ இதனால ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னால ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணுறதுக்கு ஆப்ஷனே கிடைக்காம வந்து போயிடுச்சு. இப்போ இதுக்கு தான் ரீசெண்டாக சமி கூட என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த பேனை வந்து நீங்கள் எடுத்து விடணும், இந்த பேனை எடுத்து விட்டாதான் பவுலர்ஸ்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சமி வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. சமியோட கருத்துக்கு எத்தனையோ பவுலர்ஸ் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் இப்போ B C C I என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஐபிஎல்ல இந்த பேனை வந்து எடுத்து விட்டுருக்காங்க. அதாவது பவுலர்ஸ் வந்து பாலில் வந்து எச்சி தடவிக்கலாம், இந்த பேனை நாங்கள் வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த ரூல் வந்து பவுலர்ஸ்க்கு ரொம்பவே அட்வான்டேஜாக வந்திருக்குங்க. இதனால அவங்கனால வந்து ரிவர்ஸ் ஸ்விங் ஈஸியாக வந்து பண்ண முடியும். அதனால் இந்த ரூல் வந்து ரொம்பவே முக்கியமான ரூலாக பார்க்கப்படுது. இப்போ இதை விட ஐபிஎல்ல அடுத்து வந்து B C C I ஒரு புது ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூல் அப்படின்னா, செகண்ட் இன்னிங்ஸில் மட்டும் ரெண்டு பால் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்து பத்தாவது ஓவர் வரைக்கும் ஒரு பாலும், அடுத்து பதினொன்றாவது ஓவர்லேருந்து இருபதாவது ஓவர் வரைக்கும் ஒரு பாலும், செகண்ட் இன்னிங்ஸில் மட்டும் ரெண்டு பாலை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரூலுக்கான காரணம் என்ன அப்படின்னு நமக்கே தெரியும். ஏன்னா ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக எப்படி மேட்சஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, டாஸை வின் பண்ணுவாங்க, எந்த டீம் செகண்ட் பேட்டிங் பண்ணுறாங்களோ அவங்க ஈஸியாக மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா டியூ ஃபேக்டர் தான். ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸ் வந்து பவுலிங் போடும்போது ரொம்ப கஷ்டமாக வந்துருக்குங்க. பவுலர்ஸ் வந்து தொடச்சு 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 பவுலிங் வந்து போடுவாங்க. அது வந்து பேட்ஸ்மேன்ஸ்க்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். இதனால ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுற டீமு எம்புட்டு ரன் எடுத்தாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணுற டீமு ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது, டியூ ஃபேக்டரை கருத்தில் வச்சு செகண்ட் இன்னிங்ஸில் ரெண்டு பால் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஐபிஎல்ல புது ரூல் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூல் வந்து ஆஃப்டர்நூன் மேட்சஸ்க்கு வந்து அப்ளிகபிள் வந்து ஆகாதுங்க. அதே சமயத்தில் அம்பையர் வந்து செக் பண்ணுவாராம், பத்தாவது ஓவர் முடிஞ்ச உடனே செகண்ட் இன்னிங்ஸில் டியூ ஃபேக்டர் எவ்வளோ இருக்குது, டியூ ரொம்ப அதிகமாக இருக்கா, பாலை சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு அவர் வந்து முடிவெடுத்து தான் பாலை வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா, மற்றபடி பாலை சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு இந்த ஒரு ரூலில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ உண்மையிலே இப்போ கொண்டு வந்திருக்கிற ரெண்டு ரூல்ஸுமே சூப்பரான ரூல்ஸுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் ஐபிஎல் மேட்சஸ் எப்படி போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா பேட்ஸ்மேன்ஸ்க்கு தான் ரொம்ப சாதகமாக வந்துருந்துச்சு. என்னதான் பவுலர்ஸ் வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் அவங்களுக்கு சாதகம் இல்லாமல் தாங்க வந்துருந்துச்சு. ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்கிற ரெண்டு ரூல்ஸுமே பவுலர்ஸ்க்கு சாதகமான ரூல்ஸாக வந்திருக்கு. இப்போ இதனால அடுத்த ஐபிஎல் மேட்சஸ் எல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்குங்க. முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு சாதகமாக இல்லாமல் பேட்டிங் பவுலிங் ரெண்டுமே பேலன்ஸாக வந்திருக்கிறனால மேட்ச் பார்க்குற நமக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கும், மேட்ச் விளையாடுற அவங்களுக்கும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற இந்த ரெண்டு ரூல்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.